ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் பார்க்க போவது இந்த மாதம் வருகின்ற ரத சப்தமியை பற்றிய சில ஆன்மீக தகவல்களைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல ரத சப்தமி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரதசப்தமி அப்படிங்கிறது இந்து சமயத்தவர்களால் அமாவாசை நாளை அடுத்த 7வது நாளில் கொண்டாடப்படுவதாகும் இந்த பண்டிகை. இது குறிப்பாக சூரிய தேவன் தனது 7 குதிரைகள் பூட்டிய தனது ரதத்தை வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிப்பதாக கருதப்படுகிறதுங்க. மேலும் இந்த நாள் சூரிய கடவுளின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உலகில் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரமா இந்த ரத சப்தமியில 7 எருக்க இலைகளால் மஞ்சள் மற்றும் அட்சதை தூவி ஸ்நானம் செய்வதால் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த அந்த 7 பாவங்கள் எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது ரத சப்தமி என்னைக்கு வருது அதை பற்றி பார்க்கலாம். தை அமாவாசைக்கு அடுத்து வர்ற 7வது நாள் தாங்க ரத சப்தமியாக நம்ம கொண்டாடுறோம். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தாலும் நம்ம தை மாதத்தில் வர்ற சுக்லபக்ஷத்தில் வர்ற சப்தமி திதியை தான் பிப்ரவரி மாதம் வியாழன் அன்று கொண்டாடப்படுதுங்க. அந்த அன்னைக்கு காலையில் 10:12க்கு தான் ஆரம்பித்து 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 8:54 அன்னைக்கு நிறைவடையுதுங்க இந்த சப்தமி திதி. அதனால் சூரிய உதயாதி நாழிகையை அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரத சப்தமி 16ஆம் தேதி தாங்க நம்ம கொண்டாடணும். ரதசப்தமி அன்னைக்கு காலையில் புனிதமான ஸ்நானம் செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் 5:17க்கு ஆரம்பித்து 6:59 வரையிலான நேரத்தை தான் நம்ம அந்த ஸ்நானம் பண்ணுறதுக்கான புனிதமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த அன்னைக்கு சூரிய உதய நேரம் 6:59 அப்படின்னு கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம புனித நீராடி சூரிய பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வளமுடன் வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த புனிதமான நேரத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணி அதற்கு பிறகு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. எதுக்கு இந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம இந்த பாவங்கள் தீர்றதுக்காக இந்த எருக்க இலையை நம்ம தலையில வச்சு ஸ்நானம் செய்யணும், அதை பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சூரிய பகவான் ஒரு சப்தமி திதி அன்றுதான் காஷ்யப்பருக்கும் அதிதிக்கும் மகனாக அவதரித்ததாக சொல்கின்றது புராணம். எனவே சப்தமி திதி என்பது சூரிய வழிபாட்டுக்கு உரியது. அதிலும் ரத சப்தமி சூரிய ஜெயந்தியாகவே போற்றப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சப்தமி திதி இணைந்து வருவதால் அது பானு சப்தமி என்றும் போற்றப்படுகின்றது. சப்தமி திதி அன்று செய்யப்படும் வழிபாடுகள் அனைத்தும் சூரிய பகவானுக்கு உகந்தவை. இந்த ரதசப்தமி அன்னைக்கு எருக்கம் இலையில நம்ம ஏன் மஞ்சள் பொடியும் அக்ஷதையும் வச்சு நம்ம தலையில் சிரசில் வச்சு நம்ம ஸ்நானம் பண்ணுறோம் அந்த புனிதமான நேரத்தில் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கு அருளியவர் bheeshmar. குருக்ஷேத்திர போரில் bheeshmar அர்ஜுனனால் தாக்கப்பட்டு விழுந்தார். உத்தராயண புண்ணிய காலம் வரை அம்பு படுக்கையில் படுத்திருந்த bheeshmar குருதி கசியும் உடலோடு பாண்டவர்களுக்கு தர்மத்தை உபதேசித்தார். bheeshmar ஒரு புண்ணிய புருஷர். ஆனாலும் துரியோதனனின் அரசில் பங்கேற்று அவன் அளிக்கும் உணவை உண்டு வாழ்ந்ததால் உண்டான பாவங்களை போக்கிக் கொள்ள bheeshmar இவ்வாறு அம்பு படுக்கையில் வீழ்ந்தார் என்பது ஐதீகம். அதே வேளையில் எல்லோருக்கும் தன்னை போல மனதிடமும் ஆன்ம பலமும் இருக்காது என்ற எண்ணத்தின் காரணமாக சாமானியர்களும் வாழ்வில் எளிதில் கடைபிடித்து மேன்மை நிலையை அடைய தர்மங்களை உச்சரித்ததுடன் தன் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் உலக மக்கள் உயர்வு பெறவும் விஷ்ணு சகஸ்ரநாமங்களை எடுத்துரைத்தார். கண்ணன் உரைக்க அர்ஜுனன் கேட்டது கீதை என்றால் bheeshmar உரைக்க கண்ணன் உடனிருந்து கேட்டது விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிய காரணத்தினால் தன் பாவங்கள் நீங்க பெற்ற பீஷ்மரின் மேனியை வியாச மகரிஷி சூரிய தேவனுக்குரிய எருக்கம் இலைகளால் அலங்கரித்தார். அந்த நிலையிலேயே சூரிய தேவனை வணங்கி bheeshmar தியானத்தில் ஆழ்ந்து முக்தியும் பெற்றார். பீஷ்மரை வியாசர் எருக்கம் இலை கொண்டு அலங்கரித்த தினம் ரத சப்தமி. எருக்க இலை சூரிய பகவானுக்கு உரியது. சூரியனுக்கு அர்க்கன் என்ற திருநாமமும் உண்டு. எருக்க இலைக்கு அர்க்கபத்ரம் என்ற பெயரும் உண்டு. எருக்க இலையை பயன்படுத்தினால் சூரிய பகவான் மனம் மகிழ்ந்து அருள்வார் என்பது சாஸ்திரம். mahabharath த்தில் தொடங்கிய இந்த செயல்பாடு இன்று வரை நம்மிடையே தொடர்கிறது. ரத சப்தமி நாளில் 7 எருக்க இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையில் நீராடும் முன் 3 இலைகளை தலையிலும் 2 2 இலைகளை தோள்களிலும் வைத்து ஸ்லோகங்களை சொல்லி நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று மனதார நீராட வேண்டும். ஆண்கள் எருக்க இலைகளில் கொஞ்சம் விபூதியை இட்டும், பெண்கள் கொஞ்சம் மஞ்சள் பொடி இட்டும் மற்றும் அக்ஷதை இட்டும் நீராடுவது சிறந்தது.
இவ்வாறு நீராடினால் பாவங்கள் விலகும் என்பது ஐதீகம். ரதசப்தமி நாளில் எருக்கம் இலை கொண்டு புனித நீராடுவதால் உடலில் இருக்கும் உஷ்ணம் தொடர்பான நோய்கள் விலகும் என்பதும் நம்பிக்கை. மேலும் sooryan ஆத்மகாரகன் என்பதால் சூரிய பகவானை நினைத்து செய்யும் இந்த வேண்டுதல் நம் ஆன்மாவை சுத்தம் செய்யும், நம் முன்வினை பாவங்களை நீக்கும். பாவங்கள் நீங்கினால் வாழ்வின் துயரங்கள் விலகும், நன்மைகள் பெருகும். அதோடு இல்லாமல் ரதசப்தமி அன்னைக்கு பூஜை அறையில் சூரிய ரத கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரத கோலம் இட தெரியாதவர்கள் சாதாரணமாக வட்டங்களாக சூரிய சந்திரர்களை வரைந்து கொள்ள வேண்டும். சூரிய பகவானை நீராடியதும் தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டு கோதுமை மாவினால் ஆன நிவேதனத்தை வைக்க வேண்டும். மற்றும் சர்க்கரை பொங்கல் வடை செய்து நிவேதனம் செய்வது விசேஷம். அன்று ஆதித்ய ஹிருதயம் கேட்பதோ அல்லது பாராயணம் செய்வதோ மிக மிக உசிதம்.
அதே போல் காலையில் நம்ம ஸ்நானம் செய்யறதுக்கு உண்டான புனித நேரத்தில் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் இதை சொல்லிகிட்டே நீங்கள் குளிக்கலாம். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அடுத்தது ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த ரெண்டு காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் குளித்த உடனே சூரிய பகவானை பார்த்து 10 தடவை நீங்கள் வந்து இதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வியாதிகளும் சரியாயிடும். தினமும் நீங்கள் இதை செய்யுங்க. அதே நேரத்தில் அந்த அன்னைக்கு வந்து ரதசப்தமி அன்னைக்கு செய்யறதால, இந்த ஸ்லோகங்களை சொல்கிறதால நம்மளுடைய எல்லா பாவங்களும் நம்மை விட்டு நீங்கிடும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் என்னோட சேனல் இன்னுமே ரெக்கமெண்டேஷன்ஸில் போகும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.